உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha Sha செல்குடிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? sunita williams அவர்கள் விண்வெளியில் இருக்கிறது ஆபத்து அப்படின்னு சொன்னால் பூமியில் காலடி எடுத்து வச்சாலே பேராபத்து காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக சொல்லிட்டு இருக்காங்களே, அதனுடைய உண்மை நிலை என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் விண்வெளியிலிருந்து விண்கலம் வந்து வந்துட்டு இருக்கு. அவங்களுடைய உடம்புல என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்து ஏற்படும், அது மட்டும் இல்லாமல் சுனிதா வில்லியம்ஸினுடைய கடைசி திக் திக் நிமிடங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ட்ரம்ப், எலான் மஸ்க் ரெண்டு பேரும் சேர்ந்து சுனிதா வில்லியம்ஸை வைத்து ஒரு ராஜதந்திரமே பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்காவில். அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய படிப்பு தான் நம்மளை அடுத்த கட்டம் வந்து லைஃப்பில் வந்து கொண்டு போகும். நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா Crud Academy என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா artificial intelligence, app development, data science, full stack development இந்த மாதிரியான கோர்சஸ் எடுத்து உங்களுடைய திறமைகளை டெவலப் பண்ணி நல்ல வேலைகளில் உங்களை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுடைய கிளாஸஸ் வந்து ஆன்லைன்லேயும் இருக்குது, நேரடி கிளாஸஸும் இருக்குது. Chennai, Madurai, Coimbatore, Bangalore இந்த மாதிரி இடங்கள்லாம் நேரடி கிளாஸஸ் வந்து எடுக்கிறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரியான கோர்சஸ் எடுத்தாலும் இவங்களுடைய ரிவ்யூ கூகுளில் நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் sha boo three சப்ஸ்கிரைபருக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது மார்க்கெட் ரேட் இதுதான், இதில் இருந்து sha boo three சப்ஸ்கிரைபர்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். நீங்களும் ஐடி கோர்சஸ் படித்து திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணலாம். நீங்கள் கொஞ்சம் இமேஜின் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஒரு ஜெயின் வீலில் இருக்கீங்க, இல்லை அறுபது அடி ராட்டினத்தில் இருக்கீங்க. உயரத்தில் அந்தரத்தில் இருக்கும்போது எப்படா கீழே வருவோம் அப்படின்றது தோணும்ல. ரேஞ்சரில் இருக்கும்போது எப்படா கீழே வருவோம் அப்படின்றது தோணும்ல. ஒரு ஆறு மாதம் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் போகிறது அப்படின்றது வேற. எட்டு நாளில் வந்துருவோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் போகும்போது ஒன்பது மாதம் அன்ற இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருந்திருக்காங்க sunita williams. நீங்கள் எதை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஐஎஸ்எஸ்ல இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய கன்சோல் மூலியமாக அவங்க ஃபேமிலியோடலாம் வந்து வீடியோ கால்லாம் வந்து பண்ணலாம். அப்போ அவங்க சொன்னது, என்னுடைய பெட்ஸை வந்து மிஸ் பண்ணுறேன் அப்படின்றது தான். நார்மலாக ஸ்பேஸில் இருக்கும்போது நான் அந்த மூமெண்ட்டை மிஸ் பண்ணுவேன். இந்த பூமியில் நடக்கிறது அப்படின்றது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை பயங்கரமாக வந்து மிஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் யோசித்து பாருங்கள். ஸோ பூமியில் நடக்கிறதுன்றதே ஒரு வரப்பிரசாதம் ஸோ அங்கே இருக்கிறவங்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பெட்ஸை வந்து நான் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது, காலையில் வந்து பேர்ட்ஸ் வந்து சத்தம் கொடுக்குறதுலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் சொல்லியிருக்காங்க. நாளை புதன்கிழமை அதிகாலை இந்திய நேரப்படி மூன்று இருபத்தி ஏழு ஏஎம்க்கு வந்து அவங்க பூமியில் காலடி எடுத்து வைக்க போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்களெல்லாம் மிஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் இல்லையா அப்படின்னு கூட ரெண்டு மூணு பேர் நம்ம சேனல்லே வந்து கமெண்ட்லலாம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கிட்ஸ் கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அகமதாபாத்தில் ஒரு பெண் குழந்தையை வந்து அடாப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய ஆசையை தெரிவித்தாங்க. ஆனால் தாய்நாட்டு பணிக்காக தாயாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணிட்டாங்க. சரி, ஓகே, இப்போ நிறைய சொல்கிறாங்களே, இவங்க இவ்வளோ நாள் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வராதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நிறைய நியூஸ் மீடியாவில் நிறைய விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எழுதிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யூஎஸில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்க ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க.
அவங்க பேர் தென்றல். ஸோ அவங்கக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணலாம், நம்ம புரிஞ்சதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிகேட் பண்ணும்போது அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு இது வரைக்கும் எழுபத்தி ஓரு டீமுக்கு மேலே வந்து போயிருக்காங்க. இந்த எழுபத்தி ஓரு டீம்லேயும் வந்து ஆறு மெம்பர்ஸ் ஏழு மெம்பர்ஸ் இந்த மாதிரி வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் அங்கே போய் நிறைய ரிசர்ச் வந்து பண்ணுவாங்க. மூணு மாதம் ஆறு மாதம் ஏழு மாதம் அப்படின்லாம் இருந்திருக்காங்க. ஸோ ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருக்கிறது அப்படின்றது அவங்களுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங்லாம் கொடுத்துருப்பாங்க. அது வந்து இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஈஸியான வேலை கிடையாது தான். விண்கலத்துலலாம் போகணும், டஃப்பான ஜேர்னி தான். அது எல்லாத்துக்கும் அவங்க ப்ரிப்பேர் ஆயிருப்பாங்க. எட்டு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாலும் நம்ம போகும்போது விண்கலத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அங்கே நம்ம ஸ்டே பண்ணி ஆகணும், வரும்போது ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா தங்களுடைய உயிரையும் இழக்க தயாராகணும் அப்படின்றது எல்லா விண்வெளி வீரர்கள் வீராங்கனைகளுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எழுபத்தி ரெண்டாவது டீம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அந்த தென்றல் அவங்க வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஃப்ராங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர், அவரும் விண்வெளி வீரர் தான், நாசாவை சேர்ந்தவர் தான். அந்த ஃப்ராங்க் ரூபியோ அப்படின்றவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் செப்டம்பர் மாதம் போனாங்க. அவங்க வந்து ஆறு மாதம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் போனாங்க. ஆனால் ஒரு சில கோளாறின் காரணமாக ஒரு வருஷம் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவங்க ஒரு வருஷம் கழிச்சு வந்த உடனே அவங்களால டக்குன்னு நடக்க முடியல, பூமியை வந்து காலில் வைக்க முடியல. இப்போ நம்ம பெட்லேயே படுத்திருக்கோம், ஏதாவது உடம்பு சரியில்லை காய்ச்சல்னு சொல்லிட்டு பெட்லேயே படுத்திருந்தோம்னா அதுக்கப்புறம் கால் எடுத்து தரையில் வைக்கும் போது ஒரு மாதிரி கால் வந்து மறுத்து போயிருக்கும் இல்லைங்களா? காலை நீங்கள் என்ன பண்ணுங்க, சம்மணம் போட்டு உட்காந்துக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கால் எடுத்து வைக்கும் போது ஒரு மாதிரி மறுத்து போயிடும் இல்லைங்களா? ஏன்னா பூமியோட உராய்வே இல்லாதப்ப. அதே மாதிரி ஐஎஸ்எஸ்ல இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் புவியீர்ப்பு விசையே இருக்காது, அப்படியே அந்தரத்தில் வந்து தொங்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி தொங்கிட்டு இருக்கும் போது காலடி எடுத்து வைக்கிறதுன்றது, ஏன்னா நம்ம ஒரு கருவிலிருந்து பிறந்த குழந்தைக்கு காலடி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவங்களுடைய காலடி வந்து மாறும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் ஃப்ராங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் இயர்கிட்ட அங்கே இருந்தார், அரௌண்டு முந்நூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் வந்து அங்கே இருந்தார். இருந்து சில மாதங்களில் அவருக்கு எல்லாமே நார்மலைஸ் ஆயிடுச்சு. நார்மலைஸ் ஆகி இப்போ அவர் வந்து அடுத்து மூணுக்கு போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இப்போ sunita williams அவர்கள் வந்தாங்கன்னா வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய பயாலஜிக்கலாக அவங்களுடைய உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றது தெரிய வரும். ஜென்ரலாக என்ன மாதிரியான இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ இங்கே இருக்கும்போது நம்மளுடைய முதுகு இருக்குது, முதுகுத்தண்டு இருக்குது, அது வந்து ஒரு எஸ் வடிவத்தில் வந்து இருக்கும் இல்லைங்களா? அதுவே வந்து இங்கே ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு மேலே விண்வெளியில் போகும்போது, ஏன்னா பூமியிலேருந்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது, அங்கே போகும்போது புவியீர்ப்பு விசை இல்லாதனால அந்த எஸ்ன்றது நேராயிரும். அப்போ நேரம் ஆச்சு அப்படிங்கும் போது அங்கே போய் சில நாட்கள்லேயே நம்ம உயரத்தில் சின்ன மாற்றம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரத்த அழுத்தம்ன்றது எப்படி இருக்குமோ அது மாதிரி அங்கே இருக்காது. ஸோ அதே மாதிரி பிளட் ஃப்ளோவும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் பூமியில் நின்றுட்டு இருக்கும்போது காலுக்கு வந்து பிளட் ஃப்ளோ வந்து சல்லுன்னு வரும்.
தலைக்கு வந்து கம்மியாக தான் போகும், மூளைக்கு கம்மியாக தான் போகும். ஆனால் விண்வெளியில் புவியீர்ப்பு விசையே இல்லாத காரணத்தினால பிளட் ஃப்ளோ அப்படின்றது எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக இருக்கும். அதனால நீங்கள் பூமிக்கு வரும்போது இந்த இரத்த திட்டுக்கள்லாம் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து ஏதாவது வேலையை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இரத்த கட்டிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்தோடனே இந்த உமட்டல், வாமிட்டிங் வர மாதிரி இருக்கிறது, இதயத்தில் ஒரு சில மாற்றங்கள், அப்புறம் டிஎன்ஏலேயே கூட ஒரு சிலருக்கு வந்து மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, ஒரு சிலருக்கு கேன்சர் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து முதல் தடவை போயிட்டு வரல. இப்போ sunita williams அப்படின்றவங்க மூணாவது தடவை வந்து விண்வெளிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் டேஸ் இருந்திருக்காங்க இதுக்கு முன்னாடியே, இப்போ டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் டேஸ் இருந்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு அனுபவம் இருக்குது, அதனால கவலைப்பட தேடிய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து தென்றல் சொன்னாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இருந்தாலும் இங்கே விண்வெளி வீரர்கள் ரிசர்ச் பண்ணுறவங்களாம் நினைக்கிறது பெரிய அளவில் அவங்களுக்கு பாதிப்பு இருக்காது, ஏன்னா ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட் தான். நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் டாக்டர்ஸ் வந்து அவங்கள கண்ணும் கருத்துமாக வந்து பார்ப்பாங்க. அதனால நோ வரி அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசி முடிக்கும் போது தெரிய வந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த தசை சிதைவுகள், எலும்புல வந்து மாற்றங்கள், இது எல்லாமே இருந்தாலும் கூட இதற்கு முன்னாடி எழுபத்தோரு டீமில் போயிட்டு வந்த விண்வெளி வீரர்களும் கம்பேக் ஆகிட்டாங்க. அதற்கு சில மாதங்களாச்சு, ஒரு சிலருக்கு வருடங்களாச்சு. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் ப்ரிப்ரோ ப்ரிப்பரேஷனோட தான் போயிருப்பாங்க. வரும்போதும் அவங்க அதுக்கான எக்ஸசைஸ்லாம் பண்ணி, அந்த ஃபிசியோ அது இதெல்லாம் பண்ணி, நம்ம சைக்காலஜிக்கலாக மென்டல் ஹெல்த்துக்கு ஏற்ற எக்ஸசைஸ்லாம் பண்ணி அவங்க கம்பேக் ஆயிடுவாங்க அப்படின்ற விஷயத்தை தான் அந்த பொண்ணு வந்து சொன்னாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா இவங்களை எதுக்கு அனுப்புனாங்க, அனுப்புனதுக்கான காரணம் என்ன அப்படின்றத சிம்பிளாக நம்ம ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி மூணில் கல்பனா சாவ்லா நம்மளாம் மறக்க முடியுமா? அவங்க வந்து ஸ்பேஸ் ஷட்டில் வந்து போனாங்க. போயிட்டு வரும்போது ஒரு சின்ன விபத்தின் காரணமாக உயிரிழந்துட்டாங்க. அது ஒரு சின்ன விபத்து தான், அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஸோ அந்த சின்ன விஷயம் அந்த விண்கலத்தை வந்து காலி பண்ணிருச்சு. அப்போ அமெரிக்கா என்ன பண்ணுச்சுன்னா, இனிமேல் இந்த விண்கலத்தை யூஸ் பண்ண வேணாம், இன்னும் டெக்னாலஜியை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சது. அந்த டைமில் அடுத்து நம்ம ஸ்பேஸ் ஸ்டேஷன் போயிட்டு வரதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கும் போது ரஷ்யாவினுடைய விண்கலத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்படி பயன்படுத்தி வண்டி ஓடிட்டு இருக்கும் போது ட்ரம்ப் இப்போ ஆட்சியில் இருக்கார்ல, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஆட்சிக்கு வந்தார்ல, அந்த டைமில் நம்ம இதுக்கு ரஷ்யாவே வந்து நம்பிட்டு இருக்கணும், நம்ம வந்து ப்ரைவேட்டுக்கு நம்ம சொல்லுவோம், நீங்கள் வந்து ஸ்பேஸ்க்கு போகிறதுக்கான விண்கலங்களை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கம்பெனி கிட்ட சொல்லியிருக்காப்ல. ஒன்று வந்து போயிங், அவங்க வந்து இந்த ஃப்ளைட்டெல்லாம் ரெடி பண்ணுற ஒரு கம்பெனி, அந்த போயிங் ஸ்டார்லைனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெடி பண்ணாங்க. ஸ்பேஸ் எக்ஸ் வந்து எலான் மஸ்க் அவர் வந்து ரெடி பண்ணார். நானும் வந்து ஸ்பேஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் மார்ஸுக்குலாம் போகிறது என் எய்ம் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. ஸோ ரெண்டு பேரும் பல வருட ஆராய்ச்சி, ரிசர்ச், பொருட்செலவில் இதை ரெண்டையும் வந்து ரெடி பண்ணாங்க. அப்படி ரெடி பண்ணும் போது போன வருஷம் ஜோ பைடன் அவர்கள் இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் போயிங்கை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிங்கினுடைய ஸ்டார் லைனில் அனுப்பி வச்சாங்க. அனுப்பி வச்சு அங்கே வந்து மீத்தேன் லீக்கேஜ், ஒரு சில தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக என்ன ஆச்சு அப்படின்னா, எட்டு நாளில் வர வேண்டிய sunita williams அவர்களும் வில்மோர் அவர்களும் அங்கவே தங்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டது.
அந்த விஷயத்த இப்போ அரசியலாகவே ஆக்கிட்டாங்க. நார்மலாக வந்து நம்ம ஊரில் இந்த பாலிடிக்ஸ் அப்படின்ற பேரில் விவசாயம், ஒரு சில என்ட்ரன்ஸ் எக்ஸாமு, ஒரு சில தண்ணி வர்ற பிரச்சனை, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரசியலாக மாற்றுவாங்க. மக்களுடைய ஃபேஸில் வந்து கரியை பூசுவாங்க. ஸோ அதே மாதிரி அமெரிக்காலையும் மக் இந்த sunita williams அவர்களை வச்சு மக்களோட ஃபேஸில் கரியை பூசுகிற வேலையை ட்ரம்ப் வந்து பல நாட்களாக ஓட்டிகிட்டு இருக்காரு. அது வந்து கேம்பெயின்லேயே வந்து ஆரம்பித்து இப்போ வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த இடத்துல விட்டாரு, ஜோ பைடன் மாதிரி நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோ பைடனை எல்லா இடத்துலையும் கிளி கிளியும் கிழிக்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவரை கிளி கிளியும் கிழிச்சிட்டு நாங்கள் வந்து அந்த இடத்துலலாம் விட மாட்டோம், நாங்கள் சுனிதா வில்லியம்ஸை கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் சொல்கிறாரு. எலான் மஸ்க் அவர்களும் அங்கங்கே இந்த விஷயங்களெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றி எக்ஸ்பர்ட் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த எந்திர கோளாறு அப்படின்றது, இந்த இன்ஜினியரிங் விஷயம் வந்து யார்கிட்ட வேணால் வரலாம், எப்போ வேணால் வரலாம். ஸோ அப்படிங்கும்போது இதை அரசியலாக்கணுன்றது கிடையாது. ஆனால் அங்கே அரசியல் ஆதாயமும் ஒன்று வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எலான் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸை ஏன் ஜோ பைடன் யூஸ் பண்ணி அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, எலான் மஸ்க் அப்படின்றவர் ட்ரம்ப்போட ஆளுன்றது தெரியும், அதனால ஜோ பைடன் வந்து இப்போதைக்கு வேணாம், எலெக்ஷன் டைமு, இவர் ஏதாவது குட்டையை குழப்பிட்டாருன்னு சொல்லிட்டு பயந்துட்டு கூட அனுப்பாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ ட்ரம்ப் அவர்களும் எலான் மஸ்களும் இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜோ பைடன் அவர்களை வந்து கிண்டி கிழங்கு எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சுனிதா வில்லியம்ஸ்க்கு கீழே இறங்குன உடனே அவங்க உடம்பு சரியான உடனே, உடம்புல இருக்கிற சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் சரியான உடனே ஃபர்ஸ்ட் கேள்வி, ஜோ பைடன் உங்களை விட்டாரு, ட்ரம்ப் உங்களை பாதுகாத்துட்டாருன்னு சொல்லிட்டு தான் மைக்கை நீட்டுவாங்க. அவங்க வந்து ஒரு எம்ப்ளாயியாக இருக்கிறதுனால நாசால அவங்களால யாருக்கும் டேக் எடுக்க முடியாது. அவங்க வந்து பொதுவான ஆள், நியூட்ரலாக தான் பேசி ஆகணும், அதுதான் அவங்களுக்கு இடியாப்ப சிக்கலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. உடல் அளவில் நிறையா மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இதை எதிர்கொள்றது தான் அவங்களுக்கு ரொம்ப சவாலாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொன்னாங்க. ஸோ sunita williams அவர்களையும் வில்மோர் அவர்களையும் அந்த எட்டு நாள் போக போறீங்கன்னு அனுப்பி வைக்கும் போதே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு ஒன்பது மாதத்துக்கிட்ட ட்ரைனிங் கொடுத்து தான் வந்து அனுப்பியிருக்காங்க. அனுப்புறது மட்டும் இல்லாமல் அந்த ஐஎஸ்எஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒன்றரை மணி நேரத்தில் பூமியை சுற்றிருமா. ஒன்றரை மணி நேரத்தில் பூமியை சுற்றிருமா. அப்போ யோசித்து பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினாறு முறை வந்து சுற்றிருக்கும். ஸோ சூரிய உதயத்தையும் சூரிய மறைவையும் ஒரு பதினாறு தடவை வந்து சுனிதா வில்லியம்ஸ்லேருந்து ஆரம்பித்து மற்றவங்களாம் வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த அனுப்பி வச்சுருந்தாங்கல்ல அந்த டீமில் sunita williams அவர்களை தான் வந்து ஒரு கமாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப்டன் மாதிரி, ஒரு லீடர் மாதிரி வந்து அங்கே உட்கார வச்சுருக்காங்க. அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அங்கே என்ன கவனிக்கணும்னா, ஆட்டோமேஷனில் இருந்தாலும் கூட இந்த ஏதாவது வந்து விண்கல் வந்து அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை மோத வருதா, அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது வந்து இந்த விண்வெளியில் இருக்கக்கூடிய குப்பைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேட்டலைட்டில் உடைந்த பகுதியெல்லாம் ஸ்வயின் வரும், அது ஏதாவது அட்டாக் பண்ண வருதான்றதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த வேலையிலிருந்து நிறைய வேலைகள் வந்து sunita williams அவர்களுக்கு இருந்திருக்கும். ஸோ எட்டு நாளுக்கு அப்புறம் வர முடியலங்கும் போது அவங்களுக்கு நிறைய ஒர்க் அலைன் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பூமியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த செடி வளருது, அதுக்கு மட்டும் இல்லாமல் பூமியில் புவியீர்ப்பு விசை இருக்கும்போது ஒரு சில மிஷின்ஸ் எப்படி இருக்குது, அங்கே எப்படி இருக்குது, அங்கே இருக்கும்போது அவங்களுடைய உடம்புல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, இப்படி நிறையா விஷயங்களை அங்கே ரிசர்ச் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில வேலைகள்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வேலைகளை தான் சுனிதா வில்லியம்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ப்ராப்பராக கார்கோ விண்கலம் மூலமாக சாப்பாடெல்லாம் போயிருக்கும். சாப்பாடுன்றது இங்கே இருக்கிற மாதிரி இருக்காது, அந்த டேஸ்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், மனம்லாம் கம்மியாக தான் இருக்கும், எல்லாம் பேக்டு ஃபுட்டாக தான் இருக்கும். ஆனால் அவங்க மெனு செலக்ட் பண்ணலாம், இந்தந்த மெனு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா சில வாரங்களுக்கு சில மாதங்களுக்கு நாசாலேருந்து சாப்பாடெல்லாம் வந்து அனுப்பி விட்ருவாங்க. அனுப்பி விட்ற சாப்பாடு அந்த தனிமங்கள், அந்த கனிமங்கள், விட்டமின்கள் இதெல்லாம் நிறைந்த ஒரு சாப்பாடாக தான் இருக்கும். இதை சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியோட பேசிக்கலாம், அவங்களுக்கு அதுக்கான வசதி அங்கேருந்து இருக்கும். அப்புறம் கொஞ்சம் அவங்களுக்கு ஃப்ரீ டைமில் இருக்கும்போது மியூசிக் கேட்குறது, படங்கள் பார்க்குறது, அதற்கான ஸ்பெஷாலிட்டியும் அங்கே இருக்கும். ஆனால் என்ன, மிதந்துக்கிட்டே எல்லா வேலையும் பண்ணணும், இறுக்கமாக உடை உடுத்திக்கணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஒரு சில நேரங்களில் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனாலும் இதற்கு ட்ரெயின் ஆகிருப்பாங்க அவங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சுனிதா வில்லியம்ஸுடைய ஜேர்னி எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்திய வம்சாவளி. அவங்க வந்து எடுத்தோடனே ஒரு பதினாறு வயசுலையோ, இப்போ நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம பேசணும், தென்றல்னு ஒரு பொண்ணு பேசணும், அவங்களுக்குலாம் ஸ்கூல் படிக்கும் போதிலே நான் ஸ்பேஸ்க்கு போகணும், மார்ஸ்க்கு போகணும் அப்படின்ற எய்ம் இருந்திருக்கு. ஆனால் நீங்கள் sunita williams எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு வயசில் அவங்க யூஎஸில் மிலிட்ரியில் தான் ஜாயின் பண்ணாங்க. மிலிட்ரியில் ஜாயின் பண்ணி அங்கே வேற லெவலில் கலக்கிட்டு இருந்தாங்க. மிலிட்ரியில் ஹெலிகாப்டர் ஓட்டுற பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு கலக்கலாக தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய முப்பத்தி ரெண்டு வயசில் அவங்களுக்கு வந்து ஒரு ட்விஸ்ட் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜான் யங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்வெளி வீரரை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து விண்வெளிக்கெலாம் போவேன், ஸ்பேஸ்க்கு போவேன், உங்களை மாதிரி என்னையாலேயும் வந்து ஹெலிகாப்டர்லாம் ஓட்ட முடியும், உங்களை மாதிரி டேலண்டான ஆட்கள்லாம் ஸ்பேஸில் இருந்தால் நல்லதுன்னு ஒரு வார்த்தை சொன்னது அவங்களுக்கு டக்குன்னு வந்து மைண்டே மாற்றி விட்டுச்சு. பதினாலு வருஷம் மிலிட்ரியில் இருந்தவங்க நான் நாசாக்கு ஒர்க் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்லியிருக்காங்க, என்னம்மா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீ ஒரு பதினாலு வருஷத்துக்கிட்ட மிலிட்ரியில் இருந்திருக்க, இங்கே சக்ஸஸ்ஃபுல் விமனாக இருக்க, நீ வந்து இங்கே ஹெலிகாப்டர்லாம் ஓட்டிகிட்டு இருக்க, இங்கே நிறைய பேருக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்க, அப்படி இருக்கும்போது புது ஃபீல்டு ஸ்பேஸுன்றது டோட்டலாக வேற, நீ போகிறேங்கிறமா என்னம்மா ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு sunita williams அவர்களை நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணாலும் முப்பத்தி ரெண்டு வயசில் நான் நாசா போகிறேன்னு சொல்லிட்டு அதற்கான பயிற்சிகள், முயற்சிகள், படிப்புகள் இதெல்லாம் பண்ணி ஒரு ஒன்பது வருடம் ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. சும்மா கிடையாது. ஒரு ஒன்பது வருடம் ட்ரெயின் பண்ணி அதில் வந்து பெட்டராக ஆகி நாற்பத்தி ஓரு வயசில் முதல் முறையாக வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. என்ன இன்ஸ்பிரேஷன் பாருங்கள். முப்பத்தி ரெண்டு வயசில் ஒரு கெரியரை மாற்றுறதுக்கு நம்ம எவ்வளோ யோசிப்போம். ஆனால் sunita williams வந்து முப்பத்தி ரெண்டு வயசில் கெரியரை மாத்துறேன்னு சொல்லி ஒன்பது வருஷம் போராடி அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கெரியர்லேருந்து இன்னொரு கெரியர் போயிருக்காங்க. நாற்பத்தி ஓரு வயசில் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு தடவை போயிட்டு இன்னொரு தடவை போக மாட்டேன்னு சொல்லுவாங்களா நிறைய பேர். அப்படி இருக்கும்போது நாற்பத்தி ஏழு வயசில் மறுபடியும் போயிருக்காங்க.
ஸோ ஓவரால் அந்த ரெண்டு தடவையே முந்நூற்றி இருபத்தி ஒரு நாள் இருந்திருக்காங்க. அப்போ இப்போ ஒம்பது மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபது நாள் கிட்ட தான். ஸோ அதனால் அவங்க அதெல்லாம் ஹேண்டில் பண்ணிடுவாங்கப்பா, அவங்க ஒரு பெரிய வீரமங்கைப்பா அப்படின்றதான் சொல்கிறாங்க. Sunita williams ஐ பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தெட்டு வயசில் போய் இன்னைக்கு ஐம்பத்தொம்போது வயசையும் வயசு வரையும் அங்கே இருந்துட்டு வந்திருக்காங்க. மூணு தடவை இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய ஜேர்னியில் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. முப்பத்தி ரெண்டு வயசில் கூட நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுடைய கெரியர் சேஞ்சு ஒம்பது வருஷம் உழைச்சி கூட போக முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நிரூபிச்சிருக்காங்க. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, கமெண்ட் என்ன, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்களுடைய ப்ரேயர்ஸையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.